11 வருஷத்துக்கு பிறகு நான் நடிச்சிருக்க தேவி பேய் படம் தான் அப்படின்னாலும், ஆனா அது முழுமையான பேய் படம் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகர் பிரபுதேவா. தேவி படம் அதுல நடிச்சது பத்தி அவர் சொல்லும் போது, நான் தமிழ் படங்கள்ல நடிச்சு 11 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தேவி படம் மூலமா மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கேன். ரசிகர்கள் முன்னாடி போலவே வரவேற்பும் ஆதரவும் கொடுக்குறாங்க. இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னும், இனிமே நல்ல கதையம்சம் உள்ள படங்களை தொடர்ந்து நடிப்பேனும் சொல்லியிருந்தாரு. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி மும்பையில ஒரு நடிகை கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த உண்மை சம்பவத்தை மையமா வச்சுதான் தேவி படம் தயாராயிருக்கு. ரசிகர்களோட ரசனைகளுக்கு ஏத்த மாதிரி நல்ல தரமான கதைகளை செலக்ட் பண்ணி அதை திரைப்படங்களா வழங்குறதே எங்க பிரபுதேவா ஸ்டுடியோஸோட முக்கியமான கடமை அப்படின்னும், அதுக்கு நல்லதொரு தொடக்கமா அமைய இருக்கிறது தான் இந்த தேவி திரைப்படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுல தமன்னா கிராமத்து பெண்ணாவும் நகரத்து பெண்ணாவும் 2 தோற்றங்கள்ல வராங்க. சோனு சூட்டும் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. படத்துல 4 பாட்டு இருக்கான். ஒரு பாடல் காட்சியில ரசிகர்கள் எதிர்பார்க்கிற என்னோட டான்ஸ் இருக்கும் அப்படின்னும், கோவை பின்னணியில இந்த கதை உருவாகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திகில் படமா தயாராயிட்டு இருக்க இந்த தேவியில பேய் அப்படின்ற அமானுஷ்ய விஷயங்களை பார்க்கலாம். ஆனா முழு பேய் படமா இது இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு பிரபுதேவா.